Ramayanam இதுவரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்ரன் என்ற ஒற்றன் ஊர் மக்கள் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத ராமரிடம் தெரிவித்த பிறகு ராமர் நீண்ட யோசனைக்கு பிறகு லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கன் மூவரையும் அழைச்சிட்டு வர சொன்னாரு. மூவரும் வந்துட்டாங்க. ராமர் என்ன சொல்ல போறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட அவங்க ஆசனத்துல அமர்றாங்க. இதுவரைக்கும் பார்த்திருந்தோம். இனி என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ராமர் மூன்று பேரிடமும் பேச ஆரம்பிக்கிறார். கவனமா கேளுங்க, யாரும் குறுக்க பேச வேண்டாம். நமது அயோத்தி மக்கள் மத்தியில என்னையும் சீதையும் குறித்து எந்த விதமான பேச்சு நடமாடுகிறது அப்படின்னு தெரிந்து கொண்ட மக்கள் மத்தியில பெரும் தவறான ஒரு பேச்சு பேசப்பட்டு கொண்டு இருக்கு. அந்த பேச்சு மிகவும் அருவருக்கத்தக்கதா என்ன குத்தி வாட்டுது. நான் பெயர் பெற்ற இஸ்வாகு குலத்துல வந்தவன், சீதையும் ஜனகரின் உத்தமமான குலத்துல தோன்றியவள். இது அனைவருக்கும் தெரியும். தண்டகாரண்ய வனத்துல ராவணன் சீதையை அபகரித்து கொண்டு சென்றான். நான் ராவணனை வதம் செய்து அழித்தேன். ராவணனின் பிடியில சீதை இருந்தாலும் அவள் மாசற்றவள் என்பதை நான் அறிவேன். சீதையை அயோத்திக்கு அழைத்து வருவதற்கு முன்பாக அவள் மாசற்றவள் என்பதையும் அவளின் புனித தன்மையையும் இந்த உலகத்திற்கு காட்டுவதற்காக அவளை அக்னியில இறங்க செய்தேன். சீதையும் அக்னியில இறங்கி தன்னோட புனித தன்மையை நிரூபிச்சிட்டா. அக்னியில் இறங்கியவளை அக்னி தேவனை அழைத்து வந்து அவளின் புனித தன்மையை உலகிற்கு காட்டினான். தேவர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்தாங்க. சீதை மாசற்றவள் என்று அனைவருக்கும் உணர்த்திய பின்னரே அயோத்திக்கு அழைச்சிட்டு வந்தேன். இத்தனை செயலும் மக்களிடம் நம்பிக்கை வருவதற்காகத்தானே செய்தேன். இப்பொழுது மக்கள் மத்தியில சீதையின் மீது ஒரு விதமான சந்தேகமும் தவறான எண்ணமும் நிலவி வருது. மாற்றானுடன் இருந்த சீதையுடன் எப்படி ராமர் அழைத்து வந்தாரோ அதுபோலவே நமது வீட்டின் பெண்களுக்கும் இதுபோல் ஏதேனும் பிரச்சனை வந்தா நாமும் அதுபோலவே பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தங்களுக்குள் பலவாறு பேசியிருக்காங்க. அதன் உட்பொருள் சீதை புனிதமானவள் என்பதை மக்கள் நம்பல என்று தெரியுது. இதை அறிந்து என் மனம் மிகவும் வருந்தது. இஸ்வாகு வம்சத்துல நமது முன்னோர்கள் சத்தியத்தையும் தர்மத்தையும் காத்து தனக்கு பின் வரும் வாரிசுகளுக்கு கொடுத்தாங்க. வழி வழியாக வந்த நமது குலத்துல இப்பொழுது நான் அரசனாக இருந்து உங்களின் உதவியால் சத்தியத்தையும் தர்மத்தையும் காப்பாற்றி கொண்டு இருக்கேன். இஸ்வாகு வம்சத்தின் புகழையும் பெயரையும் காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இப்பொழுது ஏதோ ஒரு வகையில அதற்கு ஒரு பழி சொல் வந்திருக்கு. இது போன்ற பழி சொல் நம்மை கீழே தள்ளிவிடும். இஸ்வாகு வம்சத்தின் புகழை நான் குலைத்து விடுவேனோ அப்படின்னு நடுங்கிறேன். இந்த பயத்தினால் உயிரை விட்டு விடலாமா என்றெல்லாம் யோசிக்கிறேன். எனக்கு இதை விட பெரிய துக்கம் ஒன்று இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணலை. நீங்கள் இந்த சோகக்கடல்ல மூழ்கி தத்தளிக்கும் எனக்கு கை கொடுக்கணும். நான் சொல்வது போல செய்து விடுங்கள். இந்த பழி சொல் சீதையின் காதில் விழுந்தால் அவள் துடித்து விடுவாள். இந்த செய்தியை அவள் கேட்டால் அந்த கணமே உயிரையும் விட்டு விடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆகையால இந்த செய்தி அவளின் காதில் விழுவதற்கு முன்பாக அவளை அயோத்தியில் இருந்து அனுப்பிவிடலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கேன். சீதைக்கு முனிவர்கள் வாழும் காட்டுல அவர்களுடன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதாக என்னிடம் நேற்று சொன்னா. ஆகையால நாளை காலை தேரோட்டி சுமந்திரரை ரதம் பூட்ட சொல்லுங்க. அதில் சீதையை அழைத்து செல்லுங்கள். நகரத்தின் எல்லையில் இருக்கும் கங்கை கரையை தாண்டி வால்மீகி முனிவரின் அழகிய ஆசிரமம் இருக்கு. ஆசிரமத்திற்கு முன்பாக ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல அவளை விட்டு விட்டு திரும்பி வந்துருங்க. சீதை அவள் விருப்பப்பட்ட ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளட்டும். என்னை பிரிந்து இருந்தாலும் பரவாயில்ல. இந்த செய்தி அவளின் காதுகள்ல விழாமல் இருக்கணும், அதுவே முக்கியம். இதற்கு மேல் சீதையை பற்றி யாரும் எதுவும் பேச வேண்டாம். இது எனது கட்டளை. நான் சொன்னதை செய்து விடுங்கள். எனது முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஆலோசனை சொல்ல முயற்சி செய்யாதீங்க. இது என்னோட கட்டளை. இந்த செயலை உடனே நிறைவேற்றுங்கள் என்று தன் கண்கள்ல நீர் வடிய ராமர் சொல்லி முடிக்கிறார். ராமரின் கட்டளையை கேட்டு திடுக்கிட்ட மூன்று சகோதரர்களும் பேச முடியாம சிலை போல நிக்கிறாங்க. ராமர் ஒன்றும் பேசாம தன் அறைக்கு போயிட்டார். மூவரும் கலந்து பேசி ராமரின் கட்டளையை நிறைவேற்ற முடிவு செய்யறாங்க. இந்த செயலை லக்ஷ்மணன் செய்யுமாறு பரதனும் சத்துருக்கனும் கேட்டுக்கொண்டாங்க. அந்த இரவு ராமருக்கும் சகோதரர்கள் மூவருக்கும் மன நிம்மதியின்றி கழிந்தது. விடிந்ததும் லக்ஷ்மணன் சுமந்திரரை அழைத்து ரதத்தில் குதிரைகளை பூட்டி அதில் சீதையை அமர வசதியாக ஆசனம் தயார் செய்யுங்கள். மகரிஷிகள் வசிக்கும் ஆசிரங்களை காண சீதையை அழைத்து செல்ல அரசரின் உத்தரவு அப்படின்னு வாடிய முகத்தோட உத்தரவிடுறான். அரண்மனைக்குள் சென்ற லக்ஷ்மணன் சீதையிடம், உங்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வால்மீகி முனிவர் வாழும் ஆசிரமத்திற்கு தங்களை அழைத்து செல்ல ராமர் எனக்கு கட்டளையிட்டிருக்கார். அதன்படி தங்களை அழைத்து செல்ல வந்தேன் அப்படின்னு சொல்றான். ராமர் இட்ட கட்டளை என்றதும் சீதை உடனே தயாராகி கிளம்பிட்டா. சுமந்திரனை அனுப்பிவிட்டு லக்ஷ்மணன் தானே ரதத்தை ஓட்டுறா. சீதை லக்ஷ்மணனிடம் பேச ஆரம்பிக்கிறா. நாம் கிளம்பியதிலிருந்து அபச குணங்களை நிறைய பாக்குறேன். என் கண் துடிக்குது, இதயம் ஏனோ நடுங்குது. நான் ஆசைப்பட்ட இடத்துக்கு போறேன், ஆனாலும் எனக்கு உற்சாகம் வரல. இனம் புரியாத கவலை தானாகவே தோன்றுகிறது. அனைத்தும் நன்றாக நடக்கணும் என்று நான் வேண்டிக் கொள்றேன், நீயும் வேண்டிக்கொள் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட லக்ஷ்மணனின் மனம் துணுக்குற்றாலும் வெளிக்காட்டி கொள்ளவில்லை. சிறிது நேரத்துல கங்கை கரைக்கு வந்தடைகிறாங்க. கங்கை நதி கரையில பாதி நாள் கழியுது. திடீரென லக்ஷ்மணன் தன் கட்டுப்பாட்டை இழந்து அழ ஆரம்பிக்கிறான். சீதை எதுவும் புரியாம, என்ன இது, ஏன் அழுகிறாய் அப்படின்னு கேட்கிறா. வெகு நாட்கள் நான் வசிக்க விரும்பிய இடம் இது. இங்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய சமயத்துல ஏன் அழுகிற? நீ எப்பொழுதும் ராமன் அருகிலேயே இருப்பவன். இரண்டு நாள் பிரிந்திருக்க வேண்டுமே என்று அழுகிறாயா? லக்ஷ்மணா, எனக்கும் ராமனிடத்தில் அன்பு உண்டு. ராமரை என் உயிரை விடவும் அதிகமா நேசிக்கிறேன். நானே சமாளித்து கொண்டு இருக்கேன். சிறுபிள்ளை போல அழுகிறாயே, விவரம் அறியாதவனா நீ? அழுகையை நிறுத்திவிட்டு இந்த கங்கையை கடந்து அக்கறையில் இருக்கும் முனிவர்களை தரிசிக்க ஏற்பாடு செய். மகரிஷிகளை உரிய முறையில் வணங்கி ஆசீர்வாதம் பெற்று ஒரு இரவு அவர்களுடன் வசித்துவிட்டு நகரம் திரும்புவோம் அப்படின்னு சொல்றா. தன்னை கட்டுப்படுத்தி கொண்ட லக்ஷ்மணன் சீதையை படகில் ஏற செய்து கங்கை கரையை கடந்து முனிவர்கள் வாழும் பகுதிக்கு அழைத்து சென்றான். ராமர் எனக்கு ஒரு கட்டளை பிறப்பித்திருக்கிறார் அப்படின்னு சீதையிடம் பேச ஆரம்பிக்கிறான். கண்ணில் நீருடன் பணிவாக தன் நிலையை சொல்ல ஆரம்பிக்கிறான். மதிப்பிற்குரிய ராமர் இந்த கட்டளையை எதற்காக பிறப்பித்தார் அப்படின்னு எனக்கு தெரியல. நேற்று இரவு முதல் ஒரு பெரும் பாரத்தை என் மனதுல சுமந்து வர்றேன். இந்த செய்தியை தங்களிடம் சொல்லும் முன் என் உயிர் பிரிந்திருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செயலை செய்ய என்னை பணிந்ததற்கு பதிலாக எனக்கு மரண தண்டனை விதித்திருக்கலாம். உலகமே நிந்திக்க போகும் இந்த செயலை செய்ய ஏன் என்னை தேர்ந்தெடுத்தார் என்று தெரியல. என்னை மன்னித்து விடுங்கள், இதில் என் தவறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியபடி லக்ஷ்மணன் அவள் பாதங்கள்ல விழுந்து அழுகிறான். லக்ஷ்மணனின் செயலையும் சொல்லையும் கண்ட சீதை கவலையால் துடித்து போனவளாக, எனக்கு எதுவுமே புரியல, விவரமாக சொல் லக்ஷ்மணா அப்படின்னு பதறா. ராமர் சபையில் நகரத்தில் இருப்பவர்களை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த போது உங்களை பற்றிய செய்தி ஒன்று அவரின் காதில் விழுந்தது. இதனால் மனம் வருந்திய ராமர் நீண்ட யோசனைக்கு பின் இந்த முடிவை எடுத்திருக்கார். என்ன செய்தி என்று அதை என் வாயால் நான் சொல்ல மாட்டேன். அந்த செய்தியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாம். இந்த செய்தியால் எனக்கு மகா கோபம் வந்தாலும் ஏன் இத்தகைய முடிவை ராமர் எடுத்தார் என்றும் அவரின் மனதில் உள்ளவற்றையும் என்னால் அறிந்து கொள்ள முடியல. எந்த விதமான குறையோ குற்றமோ உங்களிடம் இல்லை. ஆனாலும் மாசற்ற உங்களை ராமர் தியாகம் செய்து விட்டார். இந்த ஆசிரமத்துல உங்களை விட்டுட்டு வரும்படி எனக்கு உத்தரவிட்டிருக்கார். நீங்களும் முனிவர்கள் இருக்கும் இடத்தில் வசிக்க விரும்புனீங்க. உங்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்த மகிழ்ச்சியோடு இருங்க. எங்கள் தந்தைக்கு பிரியமான முனிவர் வால்மீகி இங்கதான் இருக்கார். அவரது பாதுகாப்பில் உங்களை விட்டு செல்றேன். உபவாசங்கள், விரதங்கள், தவங்களில் உங்களின் மனதை செலுத்தி அமைதியா இருங்க. உங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். இப்பொழுது இதை தவிர்த்து வேறு வழியில்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் லக்ஷ்மணன். இடி விழுந்தது போன்ற இந்த செய்தியை கேட்ட சீதை நினைவின்றி பிரம்மை பிடித்தவள் போல் நிற்கிறா. காதில் விழுந்த செய்தியை கிரகித்துக் கொள்ள முடியாம தவிக்கிறா. ராமரை நான் பிரிந்து இருக்க வேண்டுமா என்று கண்களில் நீர் பெருக கதறா. சிறிது நேரம் கழித்து சுய நினைவுக்கு வந்த சீதை லக்ஷ்மணனிடம் பேச ஆரம்பிக்கிறா. என்னை இப்படி சித்திரவதை செய்வதற்காகத்தான் பிரம்மா இந்த பூமியில் பிறப்பெடுக்க செய்திருக்கிறார். என் சரீரம் துக்கத்தை அனுபவிக்கவே படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். முன்பிறவியில் என்ன பாவம் செய்தேனோ தெரியல, ராமர் என்னை கைவிட்டு விட்டார். முன்பு பலகாலம் காடுகளில் உள்ள ஆசிரமத்தில் வாழ்ந்திருக்கேன். ஆனால் அப்பொழுது ராமர் என்னுடன் இருந்தார். அதனால் வனவாசத்திலும் மகிழ்ச்சியோடு இருந்தேன். இப்பொழுது அவர் இல்லாமல் தனியாக ஆசிரமத்துல எப்படி இருப்பேன்? என் கஷ்டங்களை யாரிடம் சொல்லி அழுவேன்? இப்பொழுதே அக்னியில் இறங்கி என் உயிரை விடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அப்படி உயிரை விட்டால் இக்ஷ்வாகு குலம் பரிகாசத்துக்கு ஆளாகும். அதனால் உயிரையும் விட முடியாமல் ராமர் இல்லாமலும் வாழ முடியாமல் இனி வரும் காலம் முழுவதும் தவிக்கப் போகிறேன் அப்படின்னு சீதை சொல்றா. ராமர் இந்த நாட்டின் அரசர், எனது அண்ணன். அவர் இட்ட கட்டளையை இதுவரை நான் மீறியதில்லை அப்படின்னு லக்ஷ்மணன் சொல்றான். அதற்கு சீதை, உன் கடமையை நீ செய் லக்ஷ்மணா, உன் மீது எனக்கு கோபமோ வருத்தமோ இல்லை. ராமர் உனக்கு இட்ட கட்டளைப்படி இந்த காட்டு பிரதேசத்தில் என்னை தனியாக விட்டுவிட்டு திரும்பி செல். உங்களது தாயார் மூவரிடமும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிவிடு. ஏனைய உறவினர்களின் நலத்தையும் விசாரித்ததாக சொல். தர்மம் தான் எனக்கு பெரிது என்று சொல்லிக்கொள்ளும் ராமரிடம் நான் சொன்னதாக ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிடு. சீதை மாசற்றவள் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களிடத்தில் நிறைந்த பக்தியும் அன்பும் உடையவள். உங்கள் நன்மையில் அக்கறை உடையவள். யாரோ ஏதோ பேசிய பேச்சால் தர்மத்தை காப்பாற்றுகிறேன் என்ற பெயரில் என்னை தியாகம் செய்றீங்க. பெண்களுக்கு கணவன் தான் தெய்வம். அதனால் உங்களது உத்தரவிற்கு நான் மரியாதை கொடுக்கிறேன். ருதுகாலம் தாண்டி நான் ராமனது கர்ப்பத்தை தாங்கியிருக்கேன். அவை அனைத்தையும் அப்படியே சொல்லிவிடு. உனக்கு விடை தருகிறேன், நீ செல்லலாம் அப்படின்னு சீதை லக்ஷ்மணனிடம் பேசி முடிக்கிறா. இனி என்ன நடந்தது அதை அடுத்த பகுதியில பார்க்கலாம்.